பேங்க் பவர் பேங்க் வாங்க. ஹாய் பேபிஸ், ஹாய். லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க மறக்காம ஷார்ட்ஸ் வீடியோ வீடியோஸ்லாம் போய் பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
யார் வந்துட்டு கீழே
ಸಾಕು.
புதுசாக
கார்த்தி இந்த இது மாதிரி தான் வச்சுருக்காங்க.
டைம் என்னாச்சு? ஏழு நட ஒத்தி ஏ கூட வச்சாருன்னு தின்பலாம்.
அவங்க இவ அழாக்கத்தில் கிண்ணி அடைச்சிட்டாரு.
ನಾನು ಇವಳ ಹತ್ರ ಹೇಳ್ತೇನೆ, ಇವಳಿಗೆ ಕೇಳ್ಸಾಕವೇ ಇಲ್ಲ. ಲೈವ್ ಆಯ್ಕಿಂದೆ ಮಗ ಅಳ್ತಾನೆ, ಯಾತ್ರಿಂದ ನೋಡು ಅಂತ ಹೇಳಿಟ್ಟು ಉಳ್ಳಾರ ರವೆ ಅಂತ ತಾಳ್ಸಿಬಿಟ್ನೆ ನೋಡ್ತಾನೆ.
பாக்குறேன். அது யார் என்னை உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்க? ஆ, அது வந்து எங்க அண்ணி.
பின்னாடி இருக்கிற லட்சுமி அத்தை மாமா.
அண்ணி.
ಏಯ್,
மாமா இல்லை
மாமா ஆதித்யக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு அத்தை பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க லட்சுமி அத்தை.
ಹ್ಮ್ ಈ ಸೆಲ್ಲಲ್ಲಿ ಇದ್ದಂದ್ರೆ ಡೈಲಿ ಸೌಂಡ್ ನಿಂಗೆ ಕೇಳಿಸಿದ್ದಾನೆ ಜಾಸ್ತಿ.
ஏய், இங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க அங்க சத்தம் போட சொன்னா நான் என்ன கேட்கறது?
ஆத்மா
அது யார் உன்னை உங்களுக்கு பின்னாடி? அது எங்க அண்ணிங்க. ஆத்மாண்ணா வாங்க, வணக்கம். வணக்கம் வணக்கம்.
ஏகாலுக்கு ஆப்ரேஷன்
லைவ்ல வரும்போது சண்டை போடாதீங்க. யாருங்க சண்டை போட்டாங்க?
ಅವಳೆಂಗ ಹ್ಮ್
குழந்தைங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவங்கள விலக்கி விடுறதே ஒரு வழி ஆயிடுச்சு.
ಹ್ಮ್
அவங்க ரெண்டு பேரும் அவன் அவன் கொடுக்கல இவன் கொடுக்கலன்னு ரெண்டு பேரும் சண்டை.
ಹ್ಮ್
ரெண்டு
நாங்க அவங்கள போய் விலக்கி விட்டது தான்.
எட்டு வந்து எட்டு வந்து எட்டு கால் எழுந்திருக்கீங்களா?
நாங்க இங்க சண்டை போட்டோம். ம்ஹும்.
ஏன் எட்டு கால்
பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. குட்டி பாப்பா நீ நல்லா சாப்பிடுங்க. நான் நல்லா சாப்பிட்றதா?
அடுத்து கால் இல்லையா?
அக்கா வணக்கம். உங்க பேர் என்ன? என் பேர் தனபாகியம். அவங்க பேர் லக்ஷ்மி. பின்னாடி இருக்கவங்க பேரு.
ಅಲ್ಲಿ
ನಾನು ಇಲ್ಲಿ ಇಡ್ಚಾಕಂದ್ರೆ ನೀ ಇಲ್ಲೇ ಕಟ್ಟಾಕುವ ಇಲ್ಲಿ ಕಟ್ಟಾಕ.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ಇಲ್ಲಿ ಇಡ್ಸೇರ್ನ ಇಲ್ಲಿ ಕಟ್ಟಾಕು, ಇಲ್ಲಿ ಇಡ್ಸೇರ್ನ ಇಲ್ಲಿ ಕಟ್ಟಾಕು.
லைவ்ல இருக்கவங்க. ம்ஹும். ஒன்பது முக்கால். ம். பாவம் போயிட்டு வந்து மணிரா போய் மணிடுவான்.
ಹಾಕೋಳು ಹಾಕಿರ್ತಾನೆ. ಹಾ, ಮಣೀರ್ ವತನ ಮಣೀರ್ವ.
லைக் பண்ணியாச்சுங்க. ஓகே.
ನೀನ್ ಬಂದು ಈಗಲ ಹಾಕು ಕೂಸಿದೆ ಅವಸರವಾಡಿ ಹಿಡ್ದು ಹಾಕಾದ್ರೆ ಮಟ್ಟ ನೀನು ಗಟ್ಟಿಗಾಯ್ತಿ ಹಂಗಿದೀಯ.
அப்புறம் யாவது பண்ண வேலை பண்ண ஏழா பழம் கேளுங்க.
ಅತ್ತಂದ್ರೆ ಉಡನೆ ಹಾಕಿರೆ ಅತ್ತೆ ಸರಿ ಇಡದ.
ನೀಕು ಸುಡು ಎದಕ್ಕೆ
ஏசுக்கு கேளு பேக்கல ಬಾಯೇ ಮುಚ್ಚ ಮಾಡ್ತಾನ.
சட்டு சட்டுன்னு சட்டு சட்டுன்னு ಹಾಕೇ ನೀನು ಹಾಕಿ ಹಾಕೊಂಡಿರೋದು.
ಏ ಮುಚ್ಚ ಮಾಡ್ತಾನ ಆತ್ರಪಲ್ಲ.
ಅದ ಆವಳಂತ ಅದಕ್ಕೆ ಆಸೆ ಪಟ್ಟು ತಿಂಗ್ಲಾತಿನ ಬಾಯಿ ಮುಂದೆ.
ಆಹಾ ವಲ್ಲ ಕಾಂಗೇಲ காங்கேயத்துக்குலாம் வந்ததில்லைண்ணா. லக்ஷ்மி மேடம் என்ன கொடுத்திருக்கிறார்? வீடியோ போடும்போது வாயை ஆட்டிக்கொண்டு இருந்து இப்போது வாயை ஆடிக்கொண்டு இருக்கிறது. புரியல. ம் என்ன கொடுத்திருக்கிறார்? வீடியோ போடும்போது வாயை ஆடி ஆ தேங்காய் சாப்பிட்டேன். தேங்காய் சாப்பிட்டேன்னா. மல்லிகைப்பூ என்ன விலை? பிளாஸ்டிக் பூங்க. ஒரிஜினல் பூ தினம் வாங்கி வைக்க முடியுமா? சரி பாருங்க, டைம் ஆச்சு. இப்போதான் வாட்டர் மோட்டர் ஆன் பண்ணிட்டு தான் படுக்கிறேன். ஓ அப்படியா, சரி ஓகேங்க முருகேசன். லைக் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கிறவங்க
ಕೇಳಿಸ್ಲೇ ಮಾತೇನ ಸಿದ್ಧಾಂತ ನೀ ಮಾತಾಡೋದು.
ஏத்துக்கு ஆ சமயம் கேள்வி. லைக் பண்ணுங்க உறவுகளே. லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம், சேட் பண்ணுங்க, பேசலாம் லைவ்ல இருக்கிறவங்க. ஆத்மாண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷலு?
ಹುಡ್ಕೊಂಬರಲ್ಲ ವಾಸಂತ.
ஆ
ಅವ ಆಗ್ಲೇ ಬೈದಿದ್ದಂದಾಟ ಇವತ್ತ ಒಂದು ನಿಮಿಷ ಕುದ್ದಾಟೆ ಕರ್ಣಿ ಮೆತ್ತಿನ ಬಂದ.
ಹ್ಮ್. ಹ್ಮ್.
ಕರ್ಣಿ ಮೆತ್ತಿನ ಬಂದನ್ನ ಸೌಂಡ್ ಇಲ್ಲಿ ವೇಗ ಕೇಳಿಸ್ತಿ.
ಹೌದು.
தனம் உண்டாவது லக்ஷ்மி மேடம் உங்களால தான்மா.
அப்படிங்களா அண்ணா? சரி விடுங்க, உடம்ப கெ குறைச்சிடலாம்.
ஒரு ஒரு தேங்காய் சாப்பிட்டா குண்டாயிடுவேனா? என்னன்னா நீங்க கார்த்திக் வாங்க, கார்த்திக் வாங்க.
சரி விடுங்க, நானே அவளோட உடம்ப குறைச்சிடுறேன்.